என் தங்கமே, இன்று உன் அப்பன் இந்த கருப்பன் நான் உன்னுடைய இல்லத்திற்குள் வந்த ஒருவர் உனக்கே தெரியாமல் வைத்துச் சென்ற ஒரு பொருளை எடுக்க வந்திருக்கின்றேன். இந்த பொருள் என்ன, அதை அவர்கள் எங்கே வைத்தார்கள் என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் ஒரு விஷயத்தை உன் முன்னால் எடுத்து வைக்கும் பொழுது அதில் இருக்கின்ற உண்மை என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எக்காரணம் கொண்டும் நான் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு பின்னால் இருக்கின்ற உண்மையை நீயே வேண்டாம் என்று உதறி விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு நல்லதும் இந்த கருப்பனின் அருளால் உனக்கு நன்மையை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இப்பொழுது நான் சொல்லப்போகின்ற விஷயம் உனக்கு மிகவும் அவசியமான விஷயம். இந்த வாழ்க்கையில் கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். உன்னை சுற்றி நடப்பதும் இது நாள் வரையிலும் உன்னை சுற்றி நடந்த விஷயங்கள் எல்லாமும் உனக்கு எந்த அளவிற்கு கஷ்டங்களை கொடுத்ததோ அதைவிட அதிகமான அளவு சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க உன் அப்பன் நான் வந்திருந்த பொழுது உன்னுடைய இல்லத்தில் இருந்த இந்த பொருளை கண்டேன். எப்படி இது உன் இல்லத்திற்குள் வந்தது என்று நான் பார்க்கும் பொழுதுதான் உன் இல்லத்திற்குள் வந்த இவர்தான் இதை வைத்துச் சென்றார் என்பதனை நான் கண்டு கொண்டேன். அதாவது ஒரு நாள் இரண்டு நாட்களுக்கு முன்னால் வைத்த பொருள் அல்ல, இது பல ஆண்டுகளாக உன் இல்லத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உன் கருப்பன் இன்று அதனை எடுக்க வந்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? இதனால் நீ அத்தனை பலன்களையும் உன் வாழ்க்கையில் அடைந்து விட்டாய். அத்தனை கஷ்டங்களையும் நீ தாங்கி விட்டாய். இனிமேல் இதற்கான தீர்வுதான் உனக்கு கிடைக்க வேண்டும். ஏனென்றால் இந்த பொருளை வைக்க வந்தவருக்கு நீ கொடுத்த இடம்தான் உனக்கு இப்படி ஒரு சூழ்நிலை இந்த வாழ்க்கையில் நடந்திருக்கின்றது. அதனால் இதை என்னவென்று நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையில் நாம் என்னவெல்லாம் செய்கிறோம், எதையெல்லாம் செய்து எப்படியெல்லாம் அடுத்தவர்களுக்கு மத்தியில் மாட்டிக்கொள்கிறோம் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நீ ஒருவருக்கு உன் இல்லத்தில் இடம் கொடுக்காமல் அவர்களால் உள்ளே நுழைந்து விட முடியுமா? அப்படியே வந்தாலும் அவர்கள் உள்ளே ஒரு பொருளை வைக்கின்ற அளவிற்கு நீ இடம் கொடுத்தது உன்னுடைய தவறுதானே. என் பிள்ளையே, இந்த கருப்பன் சொல்வதில் இருக்கின்ற நியாயம் நிச்சயமாக உனக்கு புரியும் என்று நான் நம்புகின்றேன். உன்னால் நம்ப முடியாத பல விஷயங்கள் உன் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் எல்லாமும் உனக்கு வெளிப்படையாக தெரிந்து விடுவதில்லை. ஒரு சில விஷயங்கள் உனக்கு தெரிய வரும், ஒரு சில விஷயங்கள் உனக்கு தெரிய வராது. ஆனால் நடக்கின்ற கஷ்டங்களை பார்க்கும் பொழுது எதனால்தான் இப்படி நடக்கிறதோ என்று நீ எண்ணிக்கொண்டிருப்பாயே தவிர ஒரு பொழுதும் அதற்கான தீர்வை நீ கிடைத்து கொண்டிருக்க மாட்டாய்.
இப்பொழுது உன் அப்பன் இதனை உனக்கு சொல்லும் பொழுதாவது செவி கொடுத்து கேள். ஏனென்றால் என்ன நடக்கிறது என்று கூட தெரியாமல் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் எதனால் வந்தது என்று உன்னால் சட்டென்று புரிந்து கொள்ள முடியவில்லை. இதுவெல்லாம் எப்பொழுதுமே உன் மனதிற்குள் நிற்க வேண்டிய விஷயம். இதுவெல்லாம் சட்டென்று உனக்கு புரிய வேண்டிய விஷயம். எல்லா நேரத்திலுமே இந்த வாழ்க்கை நமக்கு நல்லதைத்தான் கொடுக்கும் என்று சொல்ல முடியாது. நம்மோடு பேசுகின்ற எல்லோருமே நல்லவர்கள்தான் என்று எப்பொழுதும் நம்பிவிட முடியாது. ஆள் மனதிற்குள் கெட்ட எண்ணங்களும் வெளியில் பேச்சு மட்டும் நல்ல பிள்ளையாக இருந்துவிட்டால் அவர்களை நம்பிவிட முடியுமா? உண்மை என்ன, இவர்களின் உண்மையான குணம் என்னவென்று தெரிந்து கொண்டுதான் இவர்களோடு பேச வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். இவர்கள் உன்னுடைய வாழ்க்கைக்குள் வருவதற்கு முன்பாக நிச்சயமாக பல திட்டங்களை தீட்டிவிட்டுத்தான் இங்கே நுழைந்திருப்பார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு என்ன கொடுத்தாலுமே அதில் இருக்கின்ற உண்மை, அதில் இருக்கின்ற உன் வாழ்க்கை, அதை நீ தெளிவாக பெற்றுக்கொண்டாயானால் என்றுமே இந்த சந்தோஷத்தை நீ உன்னோடு வைத்திருப்பாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு என் பிள்ளை இந்த கருப்பன் வாக்கினை கேள். அப்பன் நல்லவர்களை ஒரு நாளும் கெட்டவர்கள் என்று உன் முன்னால் அடையாளப்படுத்த மாட்டேன். நான் சொன்னது சில வருடங்களுக்கு முன்பாக உன் இல்லத்திற்குள் வந்த ஒருவரை பற்றியது. அதிகமான பழக்கத்தில் இவர்களோடு நீ இருந்து கொண்டிருந்தாய். எந்த விஷயமானாலும் இவர்களோடு தான் பகிர்ந்து கொள்வாய். உன் இல்லத்தில் நடக்கின்ற அத்தனை பேரின் கஷ்டங்களை பற்றியும் அத்தனை பேரின் நல்லதை பற்றியும் இவர்களிடத்தில் நீ பகிர்ந்து கொண்டிருந்தாய். அவர்களை பற்றிய கஷ்டங்களை எல்லாம் சொல்லும் பொழுது இவர்கள் சந்தோஷமடைந்தார்கள். அவர்களை பற்றிய நன்மைகளை எல்லாம் சொல்லும் பொழுது இவர்கள் மனம் வேதனைப்பட்டார்கள். இதுதான் உண்மை. இதனால் அவர்கள் எண்ணியது, இதற்கு மேலும் இவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக நம்முடைய மனது இதனை தாங்கிக் கொள்ளாது. அதனால் எப்படியாவது இங்கே பிரச்சனைகளை உருவாக்க வேண்டும் என்று நினைத்து அவர்கள் வைத்ததுதான் இந்த பொருள். பொருள் என்றால் எங்கே இருக்கிறது என்று தேடாதே. என் குழந்தையே, உன் இல்லத்திற்குள் அவர்கள் வைத்தது உனக்குள் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்களை வெளிக்கொண்டு வந்தது. ஒவ்வொருவரின் மனதிலும் எதிர்மறை எண்ணங்களை அவர்கள் விதைத்திருக்கிறார்கள். எங்கே வைத்தார்கள் தெரியுமா? உன்னுடைய மனதில். அதாவது உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரிடத்திலும் யார் யார் என்ன சொல்கிறார்கள் என்பதனை அப்படியே கேட்டு மற்றவர்களுக்கு செவி சேரும்படி கொண்டு சேர்த்து விட்டார்கள். நீ உன்னுடைய உடன் பிறந்த உறவை பற்றி ஏதாவது ஒரு விஷயத்தை தவறாகச் சொல்லி இருப்பாயானால் அந்த விஷயத்தை அவர்கள் யாரை பற்றி சொன்னாயோ அவர்களிடத்தில் அப்படியே தெரிவித்து விடுகின்றார்கள். இப்படித்தான் வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை பற்றி மற்றவர்களிடத்தில் சொன்னதன் விளைவு குடும்பத்திற்குள் ஏற்பட்ட பிரிவு. எவ்வளவுதான் பேசினாலும் மனதிற்குள் என்னை பற்றி நீ இப்படி பேசியவர்தானே என்கின்ற எண்ணம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதுவெல்லாம் நடப்பதற்கு காரணமாக இருந்த இவர்கள் இப்பொழுது உன் குடும்பத்தை விட்டு சற்று தொலைவு சென்றிருக்கிறார்கள். அது எப்படி நடந்தது என்றால், உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் ஏற்கனவே இவர்கள் செய்த விஷயங்களை எல்லாம் கண்டுபிடித்ததன் பலனாகத்தான் இவர்கள் ஒதுங்கி சென்றிருக்கின்றார்கள். எப்படியும் மீண்டும் இவர்கள் உன் இல்லத்திற்குள் வந்தார்கள் என்றால் அந்த உறவு இவர்களினுடைய உண்மையான குணத்தை வெளிச்சம் போட்டு காட்டிவிடுமோ என்கின்ற பயத்தில் ஒதுங்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, யாராக இருந்தாலுமே சரி, இல்லத்திற்குள் வருவதற்கு அவர்களுக்கென்று ஒரு எல்லை இருக்கின்றது. வரவேற்பு அறையோடு யாராக இருந்தாலும் நிறுத்தி வைத்து அனுப்ப வேண்டும். உன்னுடைய சமையல் அறைக்குள் வரவழைப்பதோ அல்லது உன்னுடைய படுக்கை அறைக்கு அழைத்துச் செல்வதோ ஒரு நாளும் கூடாது. அதை நீ செய்தாயானால் நிச்சயமாக உன்னுடைய அத்தனை தனிப்பட்ட விஷயங்களையும் அவர்களுக்கு நீ வெளிக்காட்டுகிறாய் என்று அர்த்தம். எப்பொழுதும் எவ்வளவுதான் நாம் எல்லா விஷயங்களையும் வெளியில் சொன்னாலுமே நமக்கென சில சுதந்திரமான விஷயங்கள் இருக்கும். அதை நாம் யாரிடத்திலும் ஒரு நாளும் வெளிப்படுத்தி விடக்கூடாது. இப்படித்தான் இங்கு நிறைய பேர் வாழ்க்கையில் பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. தன்னுடைய துணைக்கும் தனக்கும் ஒரு பிரச்சனை வந்துவிட்டால் அது எப்படியும் காலப்போக்கில் சரியாகிவிடக் கூடியதுதான். ஆனால் அதை அவர்கள் மற்றவர்களிடத்தில் பகிர்ந்து கொள்வதன் மூலமாக அவர்களிடத்திலிருந்தேயே இவர்கள் துணைக்கு வந்து அந்த செய்தி சேர்ந்து விடுகின்றது. இப்படி சட்டென்று சரியாக கூடிய ஒரு பிரச்சனை பல காலம் இழுத்தடிப்பதற்கு இவர்கள் ஒரு காரணமாக மாறிவிடுகின்றார்கள். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதை முதலில் நிறுத்திவிட்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ எப்பொழுதுமே தயாராக இருந்து விட்டால் போதும். என்றும் நான் உன்னோடு இருப்பதை நீ நினைவில் கொண்டால் போதும். இந்த கருப்பன் இருந்து நடத்துகின்ற ஒரு விஷயம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் என்றுமே உனக்கு மனநிறைவான சூழ்நிலைகள் உருவாகும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எண்ணற்ற விஷயங்கள் உனக்கு வேதனைகளை கொடுத்திருக்கிறது என்று எண்ணி வருத்தப்பட்டாயல்லவா? இனி அத்தனை வேதனைகளும் உன் வாழ்க்கையில் சாதனைகளாக மாறும். கருப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்களை எல்லாம் எடுத்து வெளியே எறிந்து விட்டேன்.
இனி எல்லோருக்கும் மனதில் நல்ல எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். எல்லோருடைய வாழ்க்கையிலும் நல்ல விஷயங்கள் நடக்கும். இனி உன் குடும்பத்தில் எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் எல்லாம் நடக்கும். என்னென்ன வேண்டும் என்று விரும்பி நின்றாயோ அதுவெல்லாம் உன் கைகளிலேயே வந்து சேரும். உன் குடும்பத்திலும் மன நிம்மதி பெருகும். எல்லோருக்கும் வாழ்க்கையில் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு தெளிவு பிறக்கும். யார் நினைத்தாலும் சரி, இனி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கெடுதலையும் நினைக்க முடியாது. இல்லத்திற்கு யாரை வரவழைக்க வேண்டும், எந்த இடத்தில் அவர்களை வைக்க வேண்டும் என்பதில் எப்பொழுதும் கவனமாக இரு. அப்பன் சொல்லும் பொழுது உனக்கு யோசிக்க தோன்றலாம். ஆனால் நடந்த பிறகு நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். அதுவரையிலும் அப்பன் சொல்வது உனக்கு புரியாது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.